வணக்கம் நண்பர்களே, இன்றைய நாளில் நான் கொண்டு வருகின்ற அணி அண்மைக்கால சுவாரஸ்யமான அணிகளில் ஒன்று. முன்னதாக இதற்கு முன்னர் ஆஸ்திரேலிய அணியை நாங்கள் பார்த்திருந்தோம். ஆஸ்திரேலியாவுக்கு பிறகு இன்னும் ஒரு வெற்றிகரமான அணியை பார்ப்போம் என்று பார்த்தால் இதுவரை வெற்றிகளையே பெரிய அளவில் சுவைக்காத அணி ஒன்றை கொண்டு வந்திருக்கிறேன். ஆனால் இவர்களது கனவு பெரிய அளவு கனவு. எப்போதும் சொல்வார்கள், நீங்கள் சூரியனை நோக்கி அம்பெய்தால் தான் குறைந்தபட்சம் சந்திரனிலாவது தரை பதிக்கலாம் என்று சொல்லி. இவர்கள் இன்னும் சந்திரனுக்கு கூட ஏறவில்லை, இன்னும் பூமியின் மட்டத்தில் இருந்தாலும் கூட இவர்களது ரசிகர்களின் எதிர்பார்ப்பும் இவர்கள் அணியிலே ஆடுகின்ற சில வீரர்களின் எதிர்பார்ப்பும் ஆகாயத்தை தாண்டியதாக இருக்கிறது. இப்போது எந்த அணி என்று நீங்கள் ஊகித்திருப்பீர்கள். புலிகள் என்று சொல்லி தங்களை அழைத்தாலும் நாங்கள் எல்லாரும் பாம்புகள் என்று சொல்லி இப்போது கிண்டல் அடிக்கின்ற Bangladesh அணியை பற்றி தான் சொல்ல வந்திருக்கிறேன். உண்மையில் ஒரு அணியை மிக கேவலமாக கிண்டல் அடிக்கும் நோக்கம் யாருக்கும் கூடாது, அப்படி வரக்கூடாது. ஆனால் இந்த அணியை பொறுத்தவரையில் இப்போது உலகத்தின் மிகச்சிறந்த கிரிக்கெட் விமர்சகர்களும் கூட மிகச்சிறந்த நடுநிலையாளர்கள் என்று சொல்லப்படுவோரும் கூட இந்த அணியை போட்டு கிழிகளை என்று கிழிக்காமல் ஓய்வதில்லை. காரணம், அண்மை காலமாக இவர்களது அணியின் இவர்களது ரசிகர்களின் நடத்தை அவ்வாறானதாக இருக்கின்றது. Bangladesh அணியானது உண்மையில் தொண்ணூறுகளில் மிக பாவப்பட்ட ஒரு அணியாக பலரது எதிர்பார்ப்பையும் இல்லாவிட்டால் பலரது ஆதரவையும் பெற்றுக்கொண்ட அணிகளில் ஒன்றாக முன்னேறி வந்தது. இந்த அணி முன்னேற வேண்டும் என்று இந்தியா, பாகிஸ்தான், இலங்கை என்று இந்த அணியை விட மூத்த ஆசியாவின் டெஸ்ட் விளையாடும் நாடுகள் இதற்கு பல்வேறு உதவிகளை வழங்கியிருந்தார்கள். Bangladesh டெஸ்ட் அந்தஸ்து பெற்று வந்த வேளையில் இந்தியா சென்று முதலாவது போட்டியை Bangladesh உக்கு எதிராக ஆடியிருந்தது. பாகிஸ்தான் தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு உலகக்கிண்ண போட்டியில் வேண்டுமென்றே தோற்றது என்று சொல்கின்ற பல பேரும் இருக்கின்றார்கள். இலங்கையும் இந்தியாவும் பாகிஸ்தானும் தங்களுடைய பயிற்றுவிப்பாளர்களை எல்லாம் மிக குறைந்த தொகைக்கு சில வேளைகளில் தங்களுடைய கிரிக்கெட் சபையின் பொறுப்பிலே கூட அனுப்பியிருந்தது. ஆனால் இப்போது இந்த மூன்று அணிகளாலும் எதிரியாக பார்க்கக்கூடிய மிக மோசமான நிலைக்கு தள்ளப்படுகிறது Bangladesh. அதையெல்லாம் தாண்டி வருவோம். டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலகக்கிண்ணத்தில் இம்முறை அண்மை காலமாக இரண்டு பரம வைரிகளாக மோதிக்கொண்டிருக்கிற இலங்கையும் Bangladesh உம் ஒரே பிரிவில் உள்ளடக்கப்பட்டிருப்பது அது என்ன வினோதமோ தெரியவில்லை, இல்லாவிட்டால் என்ன விதியின் விளையாட்டோ தெரியவில்லை. ஆனால் இலங்கைக்கு சில நேரங்களில் Bangladesh அண்மை காலமாக சவாலாக இருந்திருக்கிறது என்பதையும் நாங்கள் ஓரளவு பயத்தோடும் அவதானிப்போடும் நோக்க வேண்டியிருக்கிறது. ஆனால் Bangladesh இன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலகக்கிண்ண வரலாற்றை நாங்கள் எடுத்து பார்த்தால் இதுவரைக்கும் இரண்டாம் சுற்றை தாண்டியது கூட கிடையாது. இவர்களது மிகச்சிறந்த பெறுவராக இருப்பது சூப்பர் எயிட் வரை வந்தது இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு. அதாவது முதலாவது டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலகக்கிண்ணத்தில் தென்னாப்பிரிக்காவிலே வைத்து சூப்பர் எயிட் சுற்று வரை வந்ததுதான் அவர்களது மிகச்சிறந்த பெறுவராக இருக்கிறது. அப்படி இருக்கும்போது இம்முறை அதை தாண்டி அவர்கள் முன்னேற வேண்டும் என்று சொன்னால் மிகப்பெரியதாக அவர்கள் ஆட வேண்டியிருக்கும். இதுவரைக்கும் Bangladesh இன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலகக்கிண்ண வரலாற்றை எடுத்து பார்த்தால் இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு, இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு அவர்களது நாட்டில் இடம்பெற்றது. அதுபோல இரண்டாயிரத்து பதினாறு, இரண்டாயிரத்து இருபத்தொன்று, இரண்டாயிரத்து இருபத்தி ரெண்டு கடந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலகக்கிண்ணம் வரை இரண்டாம் சுற்றுகள் வரை வந்ததுதான் அவர்களது மிகச்சிறந்த பெறுபேறு. இரண்டாயிரத்து ஒன்பது, பத்து, பன்னிரெண்டு ஆகிய மூன்று டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலகக்கிண்ணங்களிலும் அவர்கள் முதல் சுற்றோடு வெளியேறுகிறார்கள். என்ன, தகுதிகான் சுற்றில்லாமல் தகுதி பெற்று வருவதே அவர்களை பொறுத்தவரையில் பெரிய அளவில் கொண்டாடக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. இம்முறை Bangladesh அணியை பொறுத்தவரையில் அவர்களுக்கான சாதகமான களநிலை காலநிலை இருக்குமாறு கேட்டால் ஓரளவுக்கு இருக்கும் என்றுதான் எண்ண தோன்றுகிறது. காரணம், மேற்கிந்திய தீவுகள் நாடுகளும் Bangladesh உக்கு ஏற்றதாக செயற்படும் என்று பரவலாக எதிர்பார்க்கப்படுகிறது. இம்முறை இவர்கள் அடங்கியிருக்கின்ற டி பிரிவு உண்மையில் குரூப் ஆஃப் டெத் என்று சொல்லக்கூடிய பயங்கரமான ஒரு பிரிவு. இலங்கை, தென்னாப்பிரிக்கா, நேபாளம், நெதர்லாந்து மற்றும் Bangladesh. இதில் இந்த Bangladesh நெதர்லாந்து அணிக்கு எதிராக கூட கடுமையான சவாலை எதிர்கொள்ளலாம். ஆனால் சில வேளைகளில் அவருக்கு சாதகமான ஆடுகளங்கள் இருந்தால் தென்னாப்பிரிக்காவை வீழ்த்தலாம், இலங்கையை வீழ்த்தலாம். எனவே அப்படியான சூழ்நிலையில் தான் அவர்களது முதலாவது போட்டி ஆரம்பிக்க போகிறது இலங்கைக்கு எதிராக ஜூன் மாதம் ஏழாம் தேதி. அதற்கு பிறகு அவர்களுக்கு அடுத்த போட்டி தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராக. எனவே முதல் இரண்டு சவாலான போட்டிகளுக்கு பிறகு அடுத்த இரண்டு போட்டிகள் இலகுவாக இருக்கும். எனவே அவர்கள் திட்டமிட்டு பெரிய அணிகள் இரண்டில் ஒன்றை வீழ்த்தினால் அவர்கள் அடுத்த சுற்றுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பை உருவாக்கிக் கொள்ளலாம். இம்முறை வருகின்ற Bangladesh அணியை பொறுத்தவரையில் அவர்களது அணியில் அனுபவமும் இளமையும் கலந்து கட்டிய ஒரு அணி. இந்த அணி உலகத்தின் பெரிய அணிகளை வீழ்த்தக்கூடிய ஆற்றல் கொண்டது, அதில் எந்த ஒரு மறுப்பும் இல்லை. ஆனால் அவர்கள் அவ்வாறு சேர்ந்து செயற்படுகின்ற வேளையில் தான் எங்கேயோ சிக்கி சின்னாபின்னமாகி விடுகின்றார்கள். அண்மை காலத்தில் முன்பு கொஞ்ச காலம் Bangladesh இல் வைத்து, Bangladesh சொந்த மண்ணிலே வைத்து அவர்களது அணிக்கு எதிராக ஆடுவதற்கு பெரிய அணிகளே பயப்பட்டன. ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து, இந்தியா போன்ற எந்த அணிகளும் அவர்களது சுழல் பந்து வீச்சு சூனிய குழிக்குள் இருந்து தப்பவில்லை. இம்முறை வந்திருக்கின்ற இந்த அணிக்கு இளையவரான வெறும் இருபத்தைந்து வயதான நஜ்முல் ஹுசைன் சண்டோ தலைமை தாங்குகிறார். ஆனால் இந்த அணியின் பெரும் பலமாக இருப்பவர் பின்னணியில் இருக்கின்ற பயிற்சிப்பாளர் சந்திகா ஹத்துருசிங்க. முன்னாள் தலைவர் மஷ்ரஃபி மொர்தசா அண்மை காலமாக சொன்ன மாதிரி எந்த பந்து வீச்சாளர் யாருக்கு எதிராக எந்தெந்த ஓவரில் பந்து வீச வேண்டும் என்று வரை அவர் லிஸ்ட் அரைத்து கொடுப்பது தான் Bangladesh இன் வெற்றிக்கான காரணமாக முன்பு இருந்ததாக சொல்கிறார். இப்போது அந்த அளவு ஈடுபாட்டோடு அவர் இல்லை. காரணம் அண்மை கால Bangladesh இன் அரசியல். ஆனால் நஜ்முல் ஹுசைன் சண்டோ வந்த பிறகு மீண்டும் முன்பு Shakib al hasan தலைவராக இருந்தபோது எவ்வாறான ஒரு உத்வேகம் அந்த அணிக்குள் இருந்ததோ அப்படியான ஒரு வேகத்தையும் ஒரு உத்வேகத்தையும் அணியின் ஒற்றுமையையும் கொண்டு வந்திருக்கிறார். எனவே இம்முறை ஆடப்போகின்ற இளையவர்களின் துடுப்பாட்ட வரிசையை நாங்கள் எடுத்து பார்த்தால் இந்த ஐந்து துடுப்பாட்ட வீரர்கள் தனியே துடுப்பாட்ட வீரர்களாக வருகின்றார்கள். இதில் அதிகமான வயது கொண்டவர் லிட்டன் தாஸ், அவருக்கு வயது இருபத்தொன்பது. மற்ற அத்தனை பேரும் அவரை விட வயது குறைந்தவர்கள். ஜாக்கர் அலி, தன்சித் ஹசன், தௌஹித் ஹிருதோய், நஜ்முல் ஹுசைன் சண்டோ, லிட்டன் தாஸ் இவர்கள் அத்தனை பேருமே சந்திகா ஹத்துருசிங்க பயிற்றுவிப்பாளராக இருந்த வேளையில் அவரது கட்டமைப்பின் கீழே இளையவர்களாக உருவாகி உருவாகி படிப்படியாக வந்தவர்கள். இவர்களை உருவாக்குவதில் பெரும் பங்கு இலங்கையின் தற்போதைய உதவி பயிற்றுவிப்பாளராக இருக்கின்ற நவீத் நவாஸின் கரங்களுக்கும் அவரது வழிநடத்தலுக்கும் கூட சாரும் என்பதை நாங்கள் இங்கே பெருமையோடு சுட்டிக்காட்ட வேண்டும். சகலதுறை வீரர்களை பொறுத்தவரையில் இம்முறை அடுக்கி வைத்திருக்கின்றார்கள் அவர்கள். அவர்களது அனுபவம் வாய்ந்த முன்னாள் தலைவர் ஷகிப் அல் ஹசனோடு மற்றும் ஒரு முன்னாள் தலைவரான மஹமுதுல்லா, ஷூம சர்க்கார், மெஹதி ஹசன் என்று சொல்லி ஒரு கட்டமைப்பான சகலதுறை வீரர்கள் பட்டியல் இங்கே இருக்கிறது. இதில் Shakib al hasan, மஹமுதுல்லாவும் தனித்து நின்று தங்களுடைய அனுபவத்தின் காரணமாக போட்டிகளை வென்று கொடுக்கக்கூடியவர்கள் என்பதில் மாற்று கருத்தில்லை.
இது தவிர பந்து வீச்சாளர்களாக டஸ்கின் அகமது, முஸ்தாபிசுர் ரஹ்மான், ரிஷாத் ஹுசைன், ஷரீஃபுல் இஸ்லாம், தன்வீர் இஸ்லாம் மற்றும் தசீம் ஹசன் ஷக்கீப் என்று சொல்லி ஒரு கட்டமைப்பான பந்துவீச்சு வரிசை இருக்கிறது. இங்கேயும் எளியவர்கள் தான். இதிலே அதிகமான வயதுடையவராக இருப்பவர் டஸ்கின் அகமது இருபத்தொன்பது வயது மற்றும் முஸ்தாபிசுர் ரஹ்மான் இருபத்தெட்டு வயது. டஸ்கினுக்கு இம்முறை உபதலைவர் பதவியும் வழங்கப்படுகிறது. எனவே அணி குழாம் என்று நாங்கள் பார்க்கும்போது மிகச் சிறப்பான ஒரு குழாம். இந்த குழாமிலே நாங்கள் குறைகள் சொல்ல முடியாது. நான்கு சகோதர வீரர்கள், ஐந்து துடுப்பாட்ட வீரர்கள், ஆறு பந்து வீச்சாளர்கள் என்று நல்ல கட்டமைக்கப்பட்ட அணியாக இம்முறை களமிறங்கி இருக்கிறது Bangladesh. அதுவும் அண்மை காலமாக வெளிநாடுகளிலும் கூட சிறப்பாக பந்து வீசக்கூடிய வேக பந்து வீச்சு வரிசை, ஐபிஎல்லிலும் தன்னுடைய திறமையை வெளிப்படுத்திய இடதுகை பந்து வீச்சாளர் முஸ்தபிசுர் ரஹ்மான், தகுந்த ஆடுகளங்கள் அமையும் போது சிறப்பாக பந்து வீசக்கூடிய டஸ்கின் அகமது என்ன அவருக்கு உபாதை இப்போதுதான் குணமடைந்து மீண்டும் வந்திருக்கின்றார். அதுபோல அண்மை காலமாக பயிற்றுவிப்பாளர் சந்திகா அத்தூர் சிங்கவை அசத்தி வருகின்ற இடதுகை சுழல் பந்துவீச்சாளரான ரிஷாட் ஹுசைனின் கூக்ளி பந்துகள் நிச்சயமாக துடுப்பாட்ட வீரர்களுக்கு சவால் வழங்கக்கூடியவை. ஷரீஃபுல் இஸ்லாம் பத்தொன்பது வயதுக்குட்பட்ட அணியிலிருந்து படிப்படியாக முன்னேறி வருகின்ற ஒருவர் என்று இந்த அணி கவனிக்கக்கூடிய அணி. எங்கேயாவது எதிரணி சின்ன தவறு விட்டாலும் இந்த அணி அப்படியே கபலீகரம் செய்துவிடும். வழமையாக நான் சொல்வது போல இந்த அணியிலிருந்து கவனிக்கக்கூடிய மூன்று நட்சத்திரங்கள் என்று சொன்னால் எடுத்த உடனே சொல்லிவிடுவேன், அவர்களது அணியின் தலைவர் நஜ்முன் ஹுசைன் சாண்டோ. துடுப்பாட்டத்தில் நேர்த்தி, தலைமைத்துவத்தில் கொஞ்சம் கட்டுப்பாடு, இதுபோல தன்னுடைய அணியை நிர்வகிப்பதில் மிக முக்கியமான பொறுப்பு இருக்கிறது என்று இள வயதிலேயே காட்டிக் கொண்டு வருகின்ற ஒருவர் அவர்களது மிக முக்கியமான துரும்புச் சீட்டாக இம்முறை இருப்பார். அதுபோல Bangladesh அணியை எந்த நிலையில் எப்போது எடுத்து பார்த்தாலும் அவர்களது நம்பிக்கை நட்சத்திரமாக இருப்பவர் Shakib al hasan. அவரை சுற்றித்தான் அணி கட்டமைக்கப்படும். துடுப்பாட்டம் என்றால் அவர், பந்து வீச்சு என்றால் அவர் என்று இரண்டு விடயங்களிலும் அவர் பெரிதாக சாதித்து காட்டினால்தான் Bangladesh அடுத்த கட்டத்தை நோக்கி நகரக்கூடியதாக இருக்கும். இப்போது வருகின்ற வீரர்களில் இல்லாவிட்டால் டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலகக்கிண்ண சரித்திரத்திலே அதிகூடிய விக்கெட்டுகளை எடுத்தவராக இருப்பவர் Shakib al hasan. இம்முறையும் தன்னுடைய அதே நடத்தை அவர் கொண்டு செல்ல விளைவார். மூன்றாம் அவராக நான் நினைப்பவர் முஸ்தபிசுர் ரஹ்மான். காரணம் அவரது இடதுகை வேக பந்துவீச்சும் அவரது அனுபவமும் உலகத்தின் எந்த ஒரு வேக பந்துவீச்சாளருக்கும் குறைவானது கிடையாது. Bangladesh இன் மிச்சேல் ஸ்டாக் அவர்தான் என்று சொன்னால் அதில் மிக இல்லை. நல்ல அனுபவம் வாய்ந்த ஒருவர், பல்வேறு ஆடுகளங்களிலும் ஆடிய அனுபவம் அவருக்கு இருக்கிறது. எனவே அவர் இம்முறை Bangladesh இன் வெற்றிகளுக்கு மிக முக்கியமான பங்களிப்பாற்ற தேவைப்படுவார். அதுபோல இந்த எக்ஸ் ஃபேக்டர் நான் சொல்வேனே, ஒரு அணியில் திடீரென்று வந்து ஒரு ஸ்டாராக மாற்றங்களை கொண்டு வரக்கூடிய ஒருவராக நான் தௌஹீத் ஹிருதோயை கருதுகிறேன். காரணம், அண்மை காலமாக அவரது துடுப்பாட்டம் வெறும் இருபத்தி மூன்று வயது, ஆனால் மிக நேர்த்தியாக வெளிப்படுத்தி வருகின்ற ஒருவர், சகல விதமான ஃபார்மேட்டுகளுக்கும் பொருந்தி போகின்ற ஒருவராக மாறி வருகின்றார். கவனித்துக் கொள்ளுங்கள், மிக முக்கியமான ஒரு வீரராக இவர் விளங்குவார் என்று நான் நம்புகிறேன். Bangladesh இன் முதல் இரண்டு போட்டிகள் சிக்கலான அணிகளுக்கு எதிராக இடம்பெற்ற பிறகு பிறகு அவர்களுக்கு இலகுவான போட்டிகளாக நேபாளம் மற்றும் நெதர்லாந்து அணிகள், அவர் அந்த அணிகளை இலகு என்று கருத முடியாது, ஒப்பீட்டளவில் மற்ற அணிகளோடு இலகுவான பிரிவு என்று சொல்லி நான் நம்புகிறேன். ஆனால் அந்த அணியை அந்த அணிகளை அந்த அணிகளை அவ்வளவு லேசப்பட்ட அணிகள் என்று சொல்ல முடியாது. ஆனால் பெரிய அணிகள் தென்னாப்பிரிக்கா இலங்கையோடு ஒப்பிடும் போது அவர்களது நிலை கொஞ்சம் பலவீனமானது என்று சொல்லி இப்போது நாங்கள் குறிப்பிடலாம். டுவெண்ட்டி டுவெண்ட்டி சர்வதேச தரப்படத்தில் இறுதியாக வெளியான தரப்படத்தில் ஒன்பதாம் இடத்தில் இலங்கையை விட ஆறு புள்ளிகள் குறைவாக ஒன்பதாம் இடத்தில் இருக்கின்ற Bangladesh அதைவிட மேலும் முன்னேறுவதற்கு இம்முறை விடையக்கூடும். இதுவரை காலமும் தங்களால் தாண்ட முடியாமல் இருக்கின்ற அந்த இரண்டாம் சுற்றை தாண்டி சூப்பர் எட்டுக்கு சென்று அங்கே இருந்து அரையிறுதி செல்கின்ற கனவோடு தான் இம்முறை Bangladesh வருகிறது. அதற்கான வாய்ப்பான விடயமாக இது அமையுமா என்பது முக்கியமானது. இவர்களுக்கு சாதகம் தரக்கூடிய மூன்று விடயங்களாக நான் பார்ப்பது, ஒன்று இளமணி, எனவே களத்தரப்பில் குறை வைக்காது. இரண்டாவது, Bangladesh உக்கு சமீபத்திய ஆடுகள சாதகத்தன்மைகள் அவர்களுக்கு உதவியாக இருக்கும். மூன்றாவது, இவர்களுக்கு பெரிய அளவில் பிரஷர் இருக்காது. இவர்கள் வெல்ல வேண்டும் என்ற ஒரு பெரிய அழுத்தம் இருக்காது. வென்றால் நல்லது என்ற ரீதியில் தான் பார்ப்பார்கள். அதுபோல சந்திகா ஹத்துருசிங்கவின் அனுபவம் வாய்ந்த நிர்வாகத்திறனும் சேர்ந்து அவர்களுக்கு சில வழிகளில் பாதையை இலகுபடுத்தலாம். தென்னாப்பிரிக்கா சில வழிகளில் கவிழ்ந்து விடக்கூடிய அணி, இலங்கை அண்மைக்கால தடுமாற்றங்களை சந்தித்து வருகின்ற ஒரு அணி, அதுபோல நெதர்லாந்து நேபாளமும் அசோசியேட் அணிகள் என்று சொல்லி பார்க்கப்படக்கூடிய அணிகள். எனவே இந்த அணிகளை தாண்டுவது Bangladesh நான்கு வெற்றிகளை பெற்றால் கூட நாங்கள் ஆச்சரியப்படாமல் இருக்க முடியும். ஆனால் என்னுடைய கணிப்பின் அடிப்படையில் இந்த Bangladesh அணி இவர்கள் ஆடுகின்ற விதமும் அண்மை காலமாக இவர்களது நடத்தைகளும் சேர்ந்து வேறு விதமான ஒரு அடுத்த முறை அவர்களுக்கு கொடுக்கும் என்று நான் கருதுகிறேன். இதனால் அரையிறுதி தாண்ட மாட்டார்கள், இதனால் இந்த முதலாம் சுற்றை தாண்ட மாட்டார்கள் என்று நான் நம்பியிருக்கிறேன். எனவே பாம்பாட்டம் இம்முறை கொஞ்சம் படுத்திருக்கும் என்பதுதான் நாங்கள் பார்க்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. இந்த முறை Bangladesh இன் இந்த முறை Bangladesh ஐ பொறுத்தவரையில் பெருமைப்படக்கூடிய ஒரே ஒரு விடயமாக Shakib al hasan ஐம்பது விக்கெட்டுகளை பெற்றுக்கொண்டால் அது இப்போதைக்கு முறியடிக்கப்படாது என்ற அடிப்படையில் அதற்கு அடுத்தபடியாக இருப்பவர் வனிந்து ஹசரங்க தான். ஆனால் அவர் அதிகமான விக்கெட்டுகளை எடுத்து இந்த சாதனை முறியடிக்க அடுத்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலகக்கிண்ணம் வரை வர வேண்டியிருக்கும். எனவே அது மட்டும்தான் அவர்களுக்கு ஆறுதலான ஒரு விடயமாக இம்முறை டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலகக்கிண்ணத்தின் மூலமாக அமையப் போகிறது என்று நம்புகிறேன். உங்களுடைய கருத்துக்களை பதிந்து கொள்ளலாம். Bangladesh இம்முறை இரண்டாம் சுற்றுக்கு செல்லுமா, அதுபோல் அவர்களது வாய்ப்புகள் எவ்வாறு இருக்கின்றன என்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளலாம். அடுத்து வரப்போகின்ற காணொலி எந்த அணிக்குரியது என்று ஊகித்து கீழே கருத்திடுங்கள். சந்திப்போம்.